கோவையில் குடிநீர் குழாய் பதிப்பதற்கு தோண்டிய சாலையை சரிவர மூடாததால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். கோவை மாவட்டம் நல்லாம்பாளையம் விஜயாநகர் பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு குடிநீர் குழாய் பதிப்பதற்காக சாலைகள் தோண்டப்பட்டன. இந்த நிலையில் பணிகளை சரிவர செய்யாமலும் சரியாக சாலையை சீரமைக்காததாலும் சேரும் சகதியுமாக கழிவுநீர் தேங்கி நிற்கும் நிலை தொடர்ந்து நீடிக்கிறது. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் நோய் தொற்றுக்குள்ளாகி கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் உடனடியாக நிரந்தர தீர்வு காண வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஸ்கூலுக்கு போறதுக்கு நாங்க டிராவல் நார்மல் டிராவல் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு உளுந்து உளுந்து
ஆஹ் உளுந்து உளுந்து எந்திரிக்கிறாங்க. இது போக நல்ல தண்ணி உப்பு தண்ணி பைப்பு அங்கங்க உடைச்சு விட்டு இந்த தண்ணி ஃபுல்லாவே ரோடு ஃபுல்லாவே நல்ல தண்ணி உப்பு தண்ணி பைப்பு லீக்கேஜ் ஆகி போயிட்டே இருக்கு. இந்த மண்ணுக்கு இந்த லீக்கேஜுக்கு நாங்க நடக்க முடியுமா? இது ஒரு பெரிய பிரச்சனை. இது யார்
ஒரு ஆத்திர அவசரம் ஹாஸ்பிட்டல் போறது, வண்டி கார் எடுத்துட்டு போறது, ஒரு டாக்ஸி
இன்னொன்னு என்னன்னா இன்னொன்னு
பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு
கூப்பிட்டு வர மாட்டேங்குது.
என்னன்னா இவங்களுக்கு இதுல இதுல நடந்து இவங்களுக்கு வந்து ஆபரேஷன் பண்ணிருக்குது.
போனாலும் பொத்து பொத்துன்னு கீழே விழுந்து எந்திரிச்சு போறாங்க.
இதுல கீழே விழுந்து ஜவ்வு டேர் ஆகி ஆபரேஷன் பண்ணிருக்குது.
கீழே விழுந்து காலை ஆப்ரேஷன் பண்ணி.
ஒன் லேக் கொடுத்து ஆபரேஷன் பண்ணிருக்குது. இவங்க இந்த இது தோன்றதுல இத்தனை பேர் கஷ்டப்படணுமா?